Tamil Theni.
சமீப காலமாக திரையுலகில் பரபரப்பாக பேசப்படுற விஷயம் dhanush யாருடைய மகன் அப்படிங்கிறது தான். மதுரை திரிபுவனத்தை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதியினர் dhanush தங்களுடைய மகன்தான் சொல்லி மதுரை மேலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த மனுவில், எங்களுக்கு கலையரசன் என்ற மகனும் தனபாக்கியம் என்ற மகளும் உள்ளனர். மூத்த மகனான கலையரசன் 7/11/1985 மதுரையில் பிறந்தார். +1 படிக்கும்போது காணாமல் போய்விட்டார். காணாமல் போன எங்கள் மகனை பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் அவர் சென்னையில் dhanush என்ற பெயரில் படங்களில் நடிப்பதாக தெரிந்து அவரை சந்திக்க சென்றோம். ஆனால் இயக்குனர் கஸ்தூரி ராஜா எங்களை விரட்டி அடித்தார். dhanush பெரிய உயரத்தை அடைந்து விட்டார். அவரை எங்களுடன் சேர்ந்து வாழுமாறு வலியுறுத்த மாட்டோம். வயதான காலத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள எங்களுக்கு dhanush ஜீவனாம்சம் மட்டும் கொடுத்தால் போதும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இதை மறுத்த dhanush அவர்கள் சொல்வதில் உண்மை இல்லை என்றும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிமன்றம் கதிரேசன் மீனாட்சி தம்பதியிடம் பதில் கேட்டிருந்தது. இந்நிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அந்த தம்பதி தாக்கல் செய்த பதில் மனுவில், எந்தவித ஆதாரமும் ஆவணங்களும் இல்லாமல் இந்த வழக்கை நடிகர் dhanush தாக்கல் செய்துள்ளார். அவர் எங்கள் மகன் இல்லை என்றும் தான் ஒரு முன்னணி நடிகர் என்றும் கூறியிருக்கிறார். சென்னை எழும்பூர் மகப்பேறு ஆஸ்பத்திரியில் அவர் பிறந்ததாகவும் சாலிகிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் படித்ததாகவும் தனது இயற்பெயர் வெங்கடேஷ் பிரபு என்றும் அவர் கூறியிருப்பது பொய். அவர் எங்களுடைய மகன்தான் என்பதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளன எனவும் உறவினர்களும் வாக்குமூலம் கொடுக்க தயாராக உள்ளார்கள் எனவும் அவருடைய சிறுவயது நண்பர்களும் சாட்சி சொல்வார்கள் எனவும் எழும்பூர் ஆஸ்பத்திரியில் பிறந்ததாக அவர் தாக்கல் செய்துள்ள பிறப்பு சான்றிதழ் பொய்யானது எனவும் கூறியிருக்கிறார்கள். மேலும், நாங்கள் இங்குள்ள பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படிக்க வைத்தோம். பின்னர் திருப்பத்தூரில் உள்ள ஆறுமுகம் பிள்ளை சீத்தையம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பில் சேர்த்தோம். அங்கு விடுதியில் தங்கியிருந்து ஒரு மாதம் மட்டும் படித்த அவர் பின்னர் சென்னைக்கு சென்று சினிமாவில் நடிக்க தொடங்கிவிட்டார் என்று பதில் கூறியிருந்தார்கள். இதன் பிறகு நீதிமன்றம் தனுஷை நேரில் ஆஜராகுமாறு உத்தரவிட்டனர். தனுஷும் நேரில் ஆஜரானார். அப்பொழுது அவருடைய அங்க அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்டு மருத்துவ அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. தனுஷின் அங்க அடையாளங்கள் லேசர் சிகிச்சை மூலம் அளிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
இத்தகைய சூழலில் மரபணு சோதனை நடத்தினால் மட்டுமே இருவருக்கும் இடையேயான உறவை துல்லியமாக கண்டறிய முடியும். எனவே எனக்கும் நடிகர் தனுஷுக்கும் மரபணு சோதனை நடத்த உத்தரவிட வேண்டும் என்று கதிரேசன் தனது மனுவில் தெரிவித்துள்ளார். இவ்வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது கதிரேசன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விசாரணையை ஒத்திவைக்க கோரினார். ஆனால் தனுஷின் வழக்கறிஞர் வாதாட தயார் என்றார். கதிரேசன் தரப்பு கோரிக்கையை ஏற்ற நீதிபதி வழக்கு விசாரணையை வரும் மார்ச் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். எனவே வரும் மார்ச் 11ஆம் தேதி இவ்விசாரணை இறுதி கட்டத்தை எட்டும் என நம்பப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பட்டனை அழுத்துங்க.
Blue eyes crying in the rain. When